சப்பாத்திக்கு ஏதாவது டேஸ்ட்டாக ஒரு சூப்பரான சைடிஷ் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான cauliflower kurma எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குருமாக்கு நம்ம ஒரு மசாலா வந்து வறுத்து அரைச்சி அதை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிம்பிளும் கூட இந்த குருமா செய்கிறது. ஃபஸ்ட்டு இந்த cauliflower kurma செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு, பொடி உப்பு எது வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் கலந்து விடுறனாலும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு 2 கப் அளவுக்கு ஒரு பாதி காலிஃப்ளவர், நல்ல பெரிய பூவில் பாதி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டு கவர் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்படி குக் பண்ணும்போது இந்த காலிஃப்ளவர் ஒரு முக்கால் வாசிக்கு மேலே நல்லா வெந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி முக்கால் திட்டத்துக்கு மேலே வெந்ததுக்கப்புறம் இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு ஒரு டைம் பச்சை தண்ணியில் நல்லா அலாசிட்டு அதை வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 15 முந்திரி சேர்த்துக்கோங்க. முழு முந்திரியாக இருந்துச்சுன்னா 15 முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் இதை வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வறுத்திங்கன்னா தான் அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். இப்படி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் 3 கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மல்லி, மிளகு, சீரகம் இது எல்லாமே நல்லா வறுபடுற அளவுக்கு இதை வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் இதை அப்படியே கை எடுக்காமல் வறுத்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டுரும், நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இந்த குருமாவை பொறுத்த அளவுக்கு நம்ம இப்போ ரெடி பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் தான் அந்த மசாலாவுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரேஷியோவில் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து செஞ்சிங்கன்னா. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பேஸ்ட்டும் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சும்மா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு இதை குக் பண்ணிக்கலாம். எப்படியும் ஒரு 2-3 நிமிஷம் தாராளமாக எடுத்துக்கும். இதுக்கு வந்து பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குருமாவை பொறுத்த அளவுக்கு. அண்ட் செய்யறது ரொம்பவுமே ஈஸியாக தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து சும்மா ரஃப்பாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். எண்ணெயில் வந்து அந்த 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பேனை கவர் பண்ணி ஒரு 3 நிமிஷம் அப்படி குக் பண்ணிங்கன்னா அந்த தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடும். அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஆல்ரெடி அரைச்ச பவுடர், அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ண போகிற இந்த பேஸ்ட், இந்த ரெண்டும் தான் இந்த குருமாவுக்கு ஒரு மேஜரான இன்க்ரீடியன்ஸு. இப்போ இதையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அது ஒரு 3லேருந்து 4-5 நிமிஷம் நல்லா அப்படியே குக் பண்ணிக்கலாம். கையெடுக்காமல் அப்படியே வதக்கி விடுங்க. வதக்கும் போது அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் ஒரு மாதிரி எண்ணெயெல்லாம் அப்படியே சைடில் திரிஞ்ச மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் இதில் காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, முந்திரி, மிளகு, சீரகம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு அந்த பவுடரை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணும்போது நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். மெயினாக காலிஃப்ளவர் பாயில் பண்ணும்போது கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நிறையா உப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காலிஃப்ளவர் இந்த மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா வந்து காலிஃப்ளவரில் ஏகமாக கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துனீங்கனாலும் குருமா திக்காக இருக்காது. ஸோ ஒரு 1/4 லிட்டர்லேருந்து ஒரு 300 ml வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மீடியம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா ஒரு பக்காவான குருமா வந்து ரெடி ஆயிரும். நல்லா திக்காக மாறி அந்த காலிஃப்ளவரோட டேஸ்ட் எல்லாம் அதில் இறங்கி ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இதில் கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமான cauliflower kurma வந்து ரெடி. ஸோ இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த டேஸ்டான ரொம்ப ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய காலிஃப்ளவர் குருமாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.